தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் திண்டுக்கல் லோயர் கேம்ப் அகல ரயில் பாதை திட்டத்தை நிறைவேற்ற கோரி பதிமூன்றாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை திட்ட போராட்ட குழு சார்பில் தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் தலைவர் சங்கர நாராயணன் தலைமையில் திண்டுக்கல் முதல் லோயர் கேம்ப் வரை அகல ரயில் பாதை திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றக் கோரி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் செயலாளர்கள் மனோகரன், மெல்வின், அந்தோணி பிரான்சிஸ், கோபால், சத்தியமூர்த்தி, மாரிசன், முத்துப்பிச்சை குமார், ஈஸ்வரன், மகாராஜன், ஜான்சன், சிவராம், பிரகாஷ், ராஜேந்திர பிரசாத் மற்றும் பொருளாளர் சந்திரகுமார், துணைத் தலைவர்கள் ரவிச்சந்திரன், கம்பம் முருகன், மீனாட்சி சுந்தரம், சரவணகுமார், சிவமணி, முருகேசன், துணைச் செயலாளர் காமராஜ், பாலையா, ராமராஜ், துடிவீரன், முத்தாபரணம், தேனி ராஜன், அமர்சிங் ஜெயபால், பெரியகுளம் ராஜவேல், கம்பம் பார்த்திபன், சிவாஜி, கம்பம் சுப்பிரமணி, உத்தமபாளையம் ஜெயச்சந்திரன், சிலமலை ஆறுமுக பெருமாள், கடமலை மாரியப்பன், ஆண்டிப்பட்டி பாண்டியன், முத்துப்பாண்டி, இளங்கோ, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பழைப்பாளர்களாக தொழிலதிபர் கதிரேசன், வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், சர்வோதயா சங்க மாவட்ட தலைவர் நடராஜன் உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் ஏராளமானோர் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்ட திடலில் இருந்து நேரு சிலை வழியாக ரயில் நிலையம் வரை நடந்து சென்று ஆர்ப்பாட்ட குழு சார்பில் தேனி ரயில் நிலைய அலுவலரிடம் மனுவாகவும் வழங்கினர்.